ஏப்பா ரெடியா? கடைக்கு போலாமா?
ரெடி ரெடி. நான் அவனுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ரெடி.
நாங்கள் வந்து இன்னைக்கு ஷாப்பிங் போகிறோம். ஷாப்பிங்னா ஒன்றும் பெருசாக கிடையாது. வீட்டுக்கு வெங்காயம், தக்காளி, காய்கறி, பழங்கள்லாம் வாங்குறதுக்கு.
அதுவே ஷாப்பிங்கா?
ஆமாம், அதுவே ஷாப்பிங் தான். ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போகிறேன். சரி, ஒரு 1 ஹவர் டைம் ஆகும்ல போயிட்டு வரதுக்கு, அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலான்ட்டு பெரிய டைப்பர் பேக் எடுத்துக்கல. இது பிரிச்சது இல்லை, அதனால இவ்வளோ பெருசாக தூக்கிட்டு போகிறேன். இந்த பேக்கில் இதுவே இப்போ வெயிட் ஆகும்.
உன் ஹேண்ட் பேக்கே டைப்பர் பேக்கை தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஆமாம், ஒரு பால் பாட்டில் அவருக்கு ஃபஸ்ட்டாக கொடுத்துக்கலான்னு ஒரே ஒரு டயப்பர் எடுத்துக்கிறேன். அவசரத்துக்கு ஆகி போயிட்டா.
சரி சரி, எடுத்துக்க எடுத்துக்க, நான் கூட எடுத்துக்கிறேன். ம் ம் உனக்கா?
ஒரே ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிறேன். இந்த வரேம்மா. அவனுக்கு ஏதோ ஒரு சட்டை, ஏதோ ஒரு பேண்ட்டு, மேட்சிங்லாம் பார்க்க முடியாது. பேக்குள்ளே தூக்கி போட்டு வச்சுக்கணும் அவசரத்துக்கு.
ம்
அவ்வளோதான். ஒருத்தன் வந்து என்னைய வந்து ட்ரெஸ் பண்ணி ரெடியாக பார்த்து, ட்ரெஸ் பண்ணி பாருங்க என்ன, நான் ட்ரெஸ் பண்ணி நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
ம் ஆ நல்லா இருக்கு,
இப்படி பாருங்க ரவுண்டு, இப்படி பார்த்தீங்களா ரவுண்டு? இங்க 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 இருக்குது ரியாக்ஷன்.
சூப்பர் ரவுண்டாக இருக்கு.
ஜானி ஜானி எஸ் பாப்பா, அவன் ரியாக்ஷன் பாரு.
ஏடா மோனிகா ட்ரெஸ் போட்டு ஜானி ஜானி எஸ் பாப்பா நீங்கிட்டு இருக்கீங்க.
ஈட்டிங் சுகர் நோ பாப்பா, இஷ்டம் இல்லை வெளியே போறேன் பாப்பா.
நோ பாப்பா. ம் திரும்பிட்டான் போ.
சரி, நான் பேக் எடுத்து மாட்டிட்டேன். பேக் எடுத்து மாட்டினோடனே வா வா அழைக்க பொழக்கம். டாட்டா பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். இப்போ ஜாலி பார்த்தீங்களா? டாட்டா பாய். இவனுக்கு இவன் போட்டிருக்க சட்டை அவங்க அண்ணனோட சட்டை, அண்ணனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த சட்டை.
ஆமாம், அவன் சட்டை இவன் யூஸ் பண்ணுவான், இவன் கட்டில் அவன் யூஸ் பண்ணுவான். இதான் வேலை.
பாரு,
என்னடா நீ என்னடா பண்ணுற இந்த கட்டிலில்? பேபி ஆயிட்டியாடா?
மடிச்சு வச்ச துணியை பூரா உழைச்சு போட்டேன். அதுக்குள்ள எனக்கு ஒரு மாதிரி மன உளைச்சல்ல எங்கேயாவது ஓடி போலாமான்னு வருது.
ஐயோ, எங்கே போகிறேன்னு லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டு போ, நான் வரேன்.
நான் அனுப்பவே தேவையில்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் ஃபோனில் லைவ் லொக்கேஷன் எடுத்து திட்டுத்தனமா வச்சிருப்பாரு. அது எங்க இருந்து சேராகுதுலாம் தெரியாது. இந்த வீட்டுல இருந்து நான் கோச்சிட்டு கூட சுதந்திரமா போக முடியாது.
இப்போ இல்லை, கல்யாணம் ஆன புதுசில் கோச்சிட்டு கோச்சிட்டு போயிட்டு சாய்பாபா கோயிலில் உட்காந்துப்ப. நான் லைவ் லொக்கேஷனை பார்த்துட்டு. ஆமாம் பிரசாந்த்
பிரசாதம் கொடுப்பாங்க, போயிடுவேன். கோச்சிட்டு போற மாதிரி போய் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே உட்காந்துருப்பேன் பீஸ்ஃபுல்லா. நீ சாய்பாபா கோயிலில் தானே உட்காந்துருக்கேன்னு மெசேஜ் பண்ணிட்டு.
சி
ஓகே, எங்க கதை காமெடியெல்லாம் இன்னொரு நாள் பேசலாம். வாங்க கடைக்கு போகலாம்.
புள்ள கூட துப்பிடுச்சு அப்படின்னு.
வாடா. லைட்ல ஆஃப் பண்ண வேணாமா?
ஆஃப் பண்ணிடுறேன், நான் பண்ணுவேன் அதெல்லாம்.
சரி வாங்க.
குடும்ப சூழ்நிலை எனக்கு தான் தெரியும், நான் பண்ணிட்டு தான் வருவேன்.